நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நீலகிரி சிவில் இன்ஜினியர்ஸ் சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மகாத்மா காந்தி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து அகிம்சை முறையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள அனைத்து குடியிருப்பு கட்டிட வரைபடங்களை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும், நீலகிரி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் குழுவில் இருந்து பரிந்துரைக்கப்பட்ட குறைந்தது 2 பொறியாளர்களையாவது நீலகிரி மாவட்ட கட்டிட திட்டக்குழுவில் உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் எனவும், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ளதைப் போல நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கட்டிடங்களின் அதிகபட்ச உயரம் தற்போது உள்ள 7 மீட்டர்களிலிருந்து 10 மீட்டராக உயர்த்தப்பட கொள்கை திருத்தம் செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர்.
Vivo V30 series. Be the pro.
Bajaj finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டத்தில் இந்த பிளான் அப்ரூவல் இஷ்யூஸில் வந்து கடந்த 3 வருஷத்தில் வந்து 7000 சில்லற அப்ளிகேஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இன்ஜினியர்ஸ் எல்லாமே நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம். அதில் வந்து வெறும் 1800 அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் வந்து அப்ரூவல் ஆயிருக்குது. ஒரு 600 அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 4000 சில்லற அப்ளிகேஷன்ஸ் வந்து என்ன பொசிஷனில் இருக்குன்னு கூட எங்களுக்கு யாருக்குமே தெரியல. அதனால எங்கள் கிளைண்ட்டுகளுக்கு நாங்கள் எந்த பதிலும் சொல்ல முடியறதில்ல. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக இந்த 5-6 மாதத்தில் சிங்கிள் விண்டோ போர்ட்டல்னு சொல்லி அரசாங்கம் வந்து அறிவிச்சு மற்ற 37 மாவட்டத்தில் மிகச்சிறப்பாக நடந்துக்கக்கூடிய அந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டல் முறை நம்ம மாவட்டத்தில் எந்த விதமான ஒரு நிராகரிக்கப்பட்டு சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் எந்த ஒரு பிளானுமே இது வரைக்கும் நமக்கு அப்ரூவல் ஆகலை. இது வரைக்கும் ஒரு பிளான் கூட அப்ரூவல் ஆகலை. கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா 2000 பிளானுக்கு மேலே அப்ரூவல் ஆயிருக்கு. ஸோ அதனால இந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டலையும் நம்ம நீலகிரி மாவட்டத்துக்குள்ள வந்து இந்த என்ஓசி அப்படிங்கிற ஒரு முறையினால தான் நமக்கு வந்து இந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டல் வந்து அப்ரூவல் ஆகாமல் இருக்கு. ஸோ நமக்கு அரசாங்க விதிமுறைப்படி நமக்கு என்ஓசி வாங்கி செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு கிடையவே கிடையாது. கலெக்டர் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கமிட்டியை வந்து தேவையில்லாத ஒரு கமிட்டி. நம்ம கம்பைன்டு பில்டிங் ரூல்ஸ் தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற ரூல்ஸ் பிரகாரம் நமக்கு அப்படி ஒரு மாவட்ட குழுவே கிடையாது. ஸோ அதனால தான் வந்து நமக்கு இங்கே வந்து இந்த மாவட்டத்தில் வந்து இந்த கட்டிடத்துறை வந்து மிக மிக ஒரு நலிவடைஞ்ச நிலையில் இருக்குது. விவசாயத்துக்கு அடுத்து மிக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த துறை வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ அதனால எங்களோட கோரிக்கைகளை வந்து இன்னைக்கு மனுவாக கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஆர்ப்பாட்டத்துக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். காவல்துறை வந்து ஆர்ப்பாட்டம் வேண்டாம், நீங்கள் மனுவை மட்டும் கொடுத்துட்டு கலெக்டர்கிட்ட நீங்கள் பேசிட்டு போயிடுங்கன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களோட அறிவுரையை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கிறோம். ஆனால் இது வந்து தொடர்ந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஒரு டெவலப் ஆகாமல் இருந்ததுன்னா நாங்கள் அடுத்த லெவலில் வந்து மாவட்டம் தழுவிய அளவில் ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டிய கட்டத்துக்கு எங்களை தள்ளுறாங்க. ஸோ அது நடக்காதுன்னு நடக்க வேண்டாம்னு அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நன்றி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.